Sunny Leone அப்படிங்கிற பேர நீங்க நெறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க இன்னைக்கு ஒரு ஆக்ட்ரஸ், மாடல், ஆன்டர்பிரினரா இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அவங்க எங்க பொறந்தாங்க? எந்த குடும்பத்த சேர்ந்தவங்க? எங்க போனாங்க? எப்படி இவ்வளோ ஃபேமஸ் ஆகுனாங்க? இந்தியாவுக்குள்ள எப்படி மறுபடியும் இவங்க வந்தாங்க? இப்போ அவங்க என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க, கேட்க போறீங்க. யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். சன்னி லியோனி அப்படிங்கிற அந்த பேரு அவங்களுடைய உண்மையான பேரே கிடையாது. அவங்க வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஃபேஸ் வந்து நெறைய பேத்துக்கு தெரியணும். பேரு வந்து டக்குனு ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்களே அவங்களுக்கு வச்சுக்கிட்ட பேர் தான் இந்த சன்னி லியோனி அப்படிங்கிற சொல்ற இந்த பேரு. இந்த பேர் அவங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்திலேயே அவங்களுடைய இண்டஸ்ட்ரி, அதாவது இவங்க அவங்களுடைய இந்த ஜேர்னி வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுச்சோ, அந்த இடத்துல அவங்களுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முக்கியமான ஒரு காரணமே இந்த பேர் மாற்றம் தான். இந்த சன்னி லியோனி அப்படிங்கிற பேரு தான் அவங்களுக்கு இவ்வளோ ஃபேமஸ எடுத்து குடுத்துருக்குது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான காரணமா இருக்குது. அது எப்படி உங்களுடைய பேர் வந்து சன்னி லியோனியா மாறுனுச்சு? அவங்களுடைய உண்மையான பேர் என்ன? இவங்க இவ்வளோ ஃபேமஸ் ஆகி எப்படி வந்தாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க, கேட்க போறீங்க. Hello and welcome everyone. Puvi sir and you வாட்சிங் மீ. 1981 மே 13ஆம் தேதி கனடாவுல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோடைய பேரு கெரெஞ்சித் கவுர் வஹ்ரா அப்படிங்கிறது தான் அந்த குழந்தையோடைய பேரு. இன்னைக்கு எல்லாரும் சன்னி லியோன் அப்படின்னு கூப்பிடுறோம் இல்லையா? அந்த சன்னி லியோனியோடைய உண்மையான பேர் வந்து கெரெஞ்சித் கவுர் வஹ்ரா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய உண்மையான பேரு. இவங்க வந்து ஒரு பஞ்சாபி குடும்பத்த சேர்ந்தவங்க. இந்தியாவுல இருந்து கனடாவுக்கு போன ஒரு அகதி குடும்பம். அந்த குடும்பத்தில பொறந்த ஒரு குழந்தை தான் இந்த சன்னி லியோனி அப்படின்னு சொல்றவங்க. ஸோ கெரஞ்சித் கவுர் வஹ்ரா அப்படின்ட்டு டெய்லி ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்லியிருக்கேன்ல அதுல எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு பேரு சன்னி லியோன். அதனால நம்ம சன்னி லியோனி அப்படின்னு கன்டினியூவா பேசிட்டு இருக்கும்போது சன்னி லியோனி அப்படின்ட்டு சொல்லிட்டு போவோம். ஸோ இவங்களுடைய அம்மா, அப்பா வந்து பஞ்சாபி குடும்பத்த சேர்ந்தவங்க. ஸோ அந்த பஞ்சாபி குடும்பத்தில கனடாவுல பொறந்த ஒரு குழந்தை தான் இந்த சன்னி லியோனி. இவங்க வந்து 13 வயசு வரைக்குமே கனடாவுல தான் இருந்திருக்காங்க. கனடாவுல அங்க அங்க இருக்கிற கல்ச்சர் எல்லாமே பண்ணிக்கிட்டு, அங்க இருக்கிற வேலைகள் பண்ணிக்கிட்டு, இவங்க ஸ்கூலுக்கு போய்க்கிட்டு அப்படித்தான் இருந்திருக்காங்க. இவங்களுடைய 13வது வயசு வரைக்குமே ஒரு டாம் பாய் மாதிரி தான் அவங்களுடைய ஆட்டிட்யூட் இருந்திருக்கு. இந்த டாம் பாய் அப்படின்ட்டு சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இப்ப நம்ம ஸ்கூல்ல, நம்ம காலேஜஸ்ல, இல்லாட்டி யூனிவர்சிட்டியில, நம்ம வேலை செய்ற இடத்துல வந்து கேர்ள்ஸ் இருப்பாங்க. அந்த கேர்ள்ஸ்ல யாராவது ஒரு கேர்ள் வந்து இந்த நம்ம விளையாடுற விளையாட்டு cricket, volleyball, football, badminton. Badminton பெருசா விளையாடுறதில்ல. Cricket, volleyball, football, running race, மத்தபடி வந்து இந்த கபடி, இந்த மாரி ஸ்போர்ட்ஸ்ல வந்து ரொம்பவுமே ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு கேர்ள் இருப்பாங்க. நம்மளே வந்து பார்க்கும்போது அவங்ககிட்ட நம்ம சொல்லுவோம். "நீ வந்து பொம்பள மாரியே இல்ல, ஆம்பள மாரி இருக்க. ஆம்பள மாரி ட்ரெஸ் பண்ற, ஷர்ட் உடுத்துற, பேண்ட் உடுத்துற, நீ வந்து ஒரு நாள் கூட கேர்ள் மாதிரி ட்ரெஸ் உடுத்தியோ, கேர்ள் மாதிரி ஆட்டிட்யூட் காட்டியோ நாங்க பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி 13 வயசுக்குமே தன்னுடைய 13வது வயசு வரைக்குமே சன்னி லியோனி அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. 13வது வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு எப்படி மாற்றம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்கா, 13வது வயசுக்கு அப்புறம் அவங்களுடைய மொத்த குடும்பமுமே வந்து யுஎஸ்க்கு வந்து போயிருக்கிறாங்க. யுஎஸ்க்கு போனதுக்கப்புறம் அங்க வந்து புது கல்ச்சர் தான் இருக்கும். ஆல்ரெடி ஒரு கல்ச்சர்ல இருந்திருப்பாங்க. அங்க வந்து புது கல்ச்சர் தான் இருந்திருக்கும். புது மனுஷங்க, புது கல்ச்சர், ட்ரெஸ்ஸு, மத்தபடி காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே வந்து புதுசா இருந்திருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை இங்க தான் தொடரும் போகுது அப்படின்னு புரிஞ்ச சன்னி லியோனி, அவங்களுடைய வாழ்க்கைய வந்து அங்கவே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அங்கேயே வந்து ஆட்களோட சகஜமா பழகி, அவங்களோடயே பேசி பழகி, அந்த கல்ச்சருக்கு வந்து அவங்க வந்து சாதாரணமா வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் 19வது வயசுல அவங்களுடைய இந்த ஜேர்னி வந்து ஆரம்பிச்சது வந்து அந்த 19வது வயசு தான். அந்த 19வது வயசுல அவங்களுக்கு என்ன மாற்றம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்கா, 19வது வயசுல அவங்க அடல்ட் என்டர்டெயின்மென்ட் அப்படிங்கிற ஒரு போர்ன் கம்பெனி, போர்ன் இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஒரு கம்பெனி. அந்த கம்பெனிக்குள்ள இவங்க என்டர் ஆகுறாங்க. அதுதான் இவங்களுடைய போர்ன் இண்டஸ்ட்ரிக்கான என்ட்ரி. சரியா? அப்பதான் வந்து இவங்க போர்ன் இண்டஸ்ட்ரிக்குள்ள என்டர் ஆகுறாங்க. போர்ன் வீடியோஸ் பிட்டு படங்கள் நடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல தான் அங்க இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய பேரு கரஞ்சித் கவுர் வஹ்ரா அப்படிங்கிற இந்த பேர நாங்க வந்து ஃபேமஸ் ஆக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அதனால உங்க ஃபேஸ் தெரிஞ்சாலும் உங்க பேரு வந்து நெறைய பேத்துக்கு தெரியணும். ரொம்ப ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா, உங்க பேர் வந்து டக்குனு எல்லாத்துக்குமே தெரியணும் அப்படின்னு. அதனால நீங்களே உங்களுக்கு ஒரு பேரு வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கங்க. இல்லாட்டி நாங்க ஏதாவது சஜெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல சன்னி லியோனி அவங்களுடைய பிரதருடைய பேர் தான் அந்த சன்னி அப்படின்னு சொல்றது. லியோனி அப்படிங்கிறது அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கு சஜெஸ்ட் பண்ண ஒரு பேரு. லியோனி அப்படிங்கிற பேர நான் நெறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பேர வந்து இந்த உன்னுடைய பேரு நீ எது வச்சாலும் பரவால்ல. அதுக்கு பின்னாடி வந்து இது ஆட் பண்ணிக்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அத பார்த்து இவங்க சன்னி லியோனி அவங்களுடைய பிரதருடைய பேரும், ஃப்ரெண்டு வந்து சஜெஸ்ட் பண்ண அந்த பேரையும் 2யும் ஒண்ணா சேர்த்து தான் சன்னி லியோனி அப்படிங்கிற பேர வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ பார்த்தவங்க, இவங்க வந்து ஒரு மாடல்ன்னு தான் உள்ளுக்கு வந்திருப்பாங்க. ஆனா போர்ன் இண்டஸ்ட்ரின்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ அதுக்கப்புறமா வந்து நான் ஏற்கனவே மியா கலிஃபாவுடைய லைஃப் ஸ்டோரியில சொல்லியிருப்பேன். நெறைய பேர் ஏமாத்துனாங்க அப்படின்ட்டு. பட் வந்து இவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அடல்ட் என்டர்டெயின்மென்ட் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி தெரியும். இந்த மாதிரி போர்ன் வீடியோஸ் தான் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு தான் அதுக்குள்ள போயிருக்கிறாங்க. போனதுக்கப்புறம் இவங்க வந்து நெறைய படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அப்படியே லைஃப் போய்க்கிட்டு இருந்திருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா போய்க்கிட்டு இருக்குது. நெறைய பேர் வந்து மிரட்டல் விட்டுருக்காங்க. நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீ வந்து இந்தியா நாட்டு பொண்ணு அப்படின்ட்டு இந்தியாவில இருந்தெல்லாம் வார்னிங் போயிருக்குது. இந்த மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணா வந்து உனக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு தெரியாது. அப்படின்லாம் நெறைய வார்னிங் போயிருக்குது. அது ஆல்ரெடி இருக்கிற ஒரு விஷயம் தான். எல்லாத்துக்குமே நடக்கிற ஒரு விஷயம் தான். இவங்க இப்படி கன்டினியூஸா போர்ன் வீடியோஸ்ல நடிச்சுக்கிட்டு வரும்போது, பென்ட் ஹவுஸ் மேகசின் அப்படிங்கிற ஒரு மேகசின்ல இவங்க வந்து மாடலா மாறியிருக்காங்க. இந்த பென்ட் ஹவுஸ் மேகசின் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த பென்ட் ஹவுஸ் மேகசின் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பிட்டு படங்கள், அதாவது இந்த பிட்டு படம்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு மேகசின் இது. மேகசின் சொல்றது வந்து ஒரு புக் இது. சரியா? இப்ப வந்து 90s கிட்ஸுங்களுக்கு தெரியும்.
இப்போ வந்து யாராச்சும் போர்ன் வீடியோஸ் பார்க்கணும், ஃபோட்டோஸ் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னு சொன்னாக்கா, அவங்களுடைய ஃபோன எடுத்து VPN use பண்ணி, கவர்மெண்ட்டே வந்து பிளாக் பண்ணி தான் வச்சிருப்பாங்க அந்த மாதிரி வெப்சைட்டுங்க எல்லாத்தையும். ஆனா அதையும் தாண்டி அவங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆர்வம், அந்த டோபமைன் வந்து அவங்களுக்கு சுரக்கிறதுனால, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாக்கா, VPN use பண்ணி அந்த ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் பார்ப்பாங்க. சரியா? ஆனா அந்த காலகட்டத்தில 90s காலகட்டத்தில 90s early 20s அது அந்த காலகட்டத்தில டச் ஃபோனு, கம்ப்யூட்டர்ஸ்லாம் இல்லாத, யார்ட்டயுமே அவைலபிளா இல்லாத ஒரு காலகட்டத்தில, இந்த டிவிடி பிளேயர்ஸ், மத்தபடி சிடி பிளேயர், மத்தபடி இந்த ஃபோட்டோஸ், மேகசின்ஸ் இந்த மாதிரி தான் வந்து ஃபேமஸா இருந்துச்சு. அதாவது வந்து இப்ப நம்ம ஒரு 90s காலகட்டத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, அவங்க வந்து ஃபோட்டோஸ தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி அ அ பிட்டு படங்கள் பார்க்குறது அப்படின்னு சொன்னாக்கா ஃபோட்டோஸ்ல தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி யுஎஸ்ல ஃபேமஸா இருந்த ஒண்ணு தான் வந்து இந்த பென்ட் ஹவுஸ் மேகசின் அப்படின்னு சொல்றது. பென்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு வந்து மேகசின். இங்க வந்து குமுதம், இன்னும் நெறையா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு மேகசின் தான் வந்து அமெரிக்கால இருந்துச்சு. அந்த பென்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மேகசின். அந்த மாதிரி ஒரு மேகசின்ல வந்து மாடலா மாறுறாங்க Sunny Leone. Penthouse pet of the year அப்படிங்கிற ஒரு அவார்டையுமே வந்து 2003வது வருஷம் சன்னி லியோனுக்கு குடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க 2003வது வருஷம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாடலிங் பண்ணிட்டு வரும்போது, 2011வது வருஷம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, இந்தியாவுல ஹிந்தியில பிக் பாஸ் சீசன் 5 வந்து ஆரம்பமானுச்சு. ஹிந்தியில பிக் பாஸ் நடந்துகிட்டு இருக்குது. ஹிந்தியில, தமிழ்ல, கன்னடாவுல, தெலுங்குல, மலையாளத்துலன்ட்டு நெறைய இதுல நடந்துகிட்டு இருக்குது. அதுல ஹிந்தியில வந்து இவங்க வந்து என்டர் ஆகுறாங்க. சீசன் 5ல வந்து இவங்க என்டர் ஆகிருக்காங்க. உள்ளுக்கு போயிருக்கிறாங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அதாவது இந்தியாவிலருந்து போன ஒரு குடும்பம் ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. பெத்தெடுத்ததுக்கப்புறம் அங்கருந்து அமெரிக்காவுக்கு போறாங்க. அமெரிக்காவுக்கு போயிட்டு அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது, அந்த குழந்தை வந்து ஒரு போர்ன் இண்டஸ்ட்ரிக்குள்ள என்டர் ஆகுது. என்டர் ஆகி அதுலருந்து மாடலிங் ஸ்டார்ட் பண்ணுது. அதுல இருந்து மறுபடியும் அந்த குடும்பம் வந்து அப்படியே மறுபடியும் இந்தியாவுக்குள்ள என்டர் ஆகுது. இந்தியாவுல பிக் பாஸ் சீசன் 5ல என்டர் ஆகுது. ஸோ இப்படி தான் வந்து அவங்க இங்கேருந்து போயிட்டு, அங்க சுத்தி மறுபடியும் இந்தியாவுக்குள்ள வந்திருக்கிறாங்க. இந்தியாவுக்கு வர்றதுக்கு காரணம் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் 5ல என்டர் ஆகுறதுக்கு தான். அவங்க பிக் பாஸ் சீசன் 5க்கு என்டர் ஆகுறதுக்கு தான் இந்தியாவுக்கு மறுபடியும் வந்திருக்கிறாங்க. 2011வது வருஷம் தான் இந்த விஷயம் நடந்திருக்குது. 2011வது வருஷமே இவங்க கல்யாணமும் பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்கன் மியூசிஷியனான டேனியல் வெப்டர் அப்படிங்கிறவர தான் இவங்க வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ட்வின்ஸ் பொறந்திருக்காங்க. சரியா? ட்வின்ஸ் 2 பேரு பொறந்திருக்காங்க. பாய்ஸ் 2 பேர் தான். அவங்க மட்டும் இல்லாம இவங்க வந்து அடிஷ்னலா ஒரு குழந்தைய, ஒரு பெண் குழந்தைய வந்து தத்தெடுத்தும் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க தத்தெடுத்து வளர்க்குற குழந்தைய கூட அவங்க வந்து தத்தெடுத்து வளர்க்குறாங்க அப்படின்ட்டு அந்த குழந்தைக்கே தெரியாத அளவுக்கு தான் இவங்க வந்து அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகா அந்த குழந்தைங்க 3 குழந்தைங்களையும் தங்களுக்கு பொறந்த குழந்தைகளா நெனச்சு, 2 பேரும் அவங்களுக்கு தான் பொறந்தாங்க. 3வது ஆள் அவங்களுக்கு பொறக்கல. ஆனாலும் அந்த குழந்தையும் எங்களுக்கு தான் பொறந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க 3 பேரையுமே வந்து அவங்க 2 பேரும் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே சேர்ந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க வந்து பிக் பாஸ் சீசன் 5 வந்து என்டர் ஆகுனாங்க இல்லையா? என்டர் ஆனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்க, இந்தியாவுல வந்து நெறைய பேர் வந்து இவங்கள வந்து தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்னடா போர்ன் வீடியோஸ் நடிக்கிற ஒரு பொண்ணு வந்து பிக் பாஸ்க்கு உள்ளுக்கு விட்டுட்டீங்க. என்ன நடக்குமோ தெரில. அந்த பொண்ணு என்ன பண்ணுவானுங்களோ தெரில. என்னென்ன ஹராஸ்மெண்ட் நடக்குமோ தெரில. அந்த பொண்ணு பாரு அரைகுறையா ட்ரெஸ் பண்ண போகுது. எப்படி இருக்கும்? அப்படி ஐயய்யோ! பார்க்க முடியாது அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிட்டு இருந்த நேரத்தில ஒரு மேஜிக்கலான ஒரு மூமெண்ட் நடந்துச்சு. அவங்கள தவிர மத்த எல்லாருமே, அவங்கள தவிர சன்னி லியோனிய தவிர மத்த எல்லாருமே இவங்க வெளியிலருந்து என்னென்ன அவங்களுக்கு சொன்னாங்களோ, அது எல்லாத்தையுமே மத்தவங்க எல்லாருமே பண்ணாங்க. சன்னி லியோன தவிர. சரியா? சன்னி லியோன் அது உள்ளுக்கு போனதுக்கப்புறம், அவங்கள பத்தின அந்த நோக்கம் வந்து அவங்கள என்ன ஒரு இதுல பார்த்துருப்பாங்க இல்லையா? அந்த விஷயம் வந்து அந்த இடத்துலருந்து மாற ஆரம்பிச்சிருக்குது. அவங்க வந்து பேசின விதமா இருக்கட்டும், ஆட்களோட பழகுன விதமா இருக்கட்டும், அதாவது இப்போ நெறைய பேர் பார்ப்பீங்க. ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னாக்க எல்லாரையும் வெட்டி பேசுவாங்க. அந்த மாரி இல்லாம எல்லாத்தையுமே சகஜமா பார்த்து பழகியிருக்கிறாங்க. நீ மேல, நீ கீழ, நீ வந்து ஏழ பாழ, நீ வந்து அழகா இருக்க, நீ அழகா இல்ல அப்படின்ற எல்லாத்தையுமே தாண்டி, நீங்க வந்து சாதாரண மனுஷன். நானும் சாதாரண மனுஷி. ஸோ நம்ம சாதாரணமா பழகுவோம் அப்படின்னு சொல்லி எல்லார்கூடயுமே சகஜமா பழகியிருக்கிறாங்க. அந்த ஷோவுக்கு என்டர் ஆகுன ஒருத்தர் தான் மகேஷ் பட் அப்படிங்கிறவரு. மகேஷ் பட் அப்படிங்கிறவருக்கு இப்ப 77 வயசாகுது. அவர் வந்து ஒரு பாலிவுட் ஃபிலிம் டைரக்டர். சரியா? இப்ப தமிழ்ல இருக்கிறாங்கல்ல டைரக்டர்ஸ். அந்த மாரி பாலிவுட்ல ஒரு டைரக்டரா இருந்திருக்கிறாரு மகேஷ் பட் அப்படிங்கிறவரு. இந்த மகேஷ் பட்டோடைய ஃபிலிம்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, அவர் வந்து இந்த ரொமான்ஸ் இருக்கு இல்லையா? ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவர் எடுத்த படங்கள் எல்லாமே வந்து இந்த ரொமான்ஸ பேஸ் பண்ணி தான் இருக்கும். இந்த ஆஷிகி 2வா இருக்கட்டும், ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஆஷிகி 2 தான். அந்த மாரி நெறைய படங்கள் வந்து அவர் டிரெக்ட் பண்ணியிருக்கிறாரு. அந்த மாரி சன்னி லியோன் கிட்ட அவர் போயிட்டு சொல்லியிருக்காரு, "நீ வந்து ஹீரோயின் மாரி தான் இருக்க. சரியா? நீ இதுக்கு முன்னாடி உன்னுடைய பாஸ்ட் லைஃப்லாம் எனக்கு தேவையில்ல. நீ ஹீரோயின் சரியா? நீ வந்து இதுலேருந்து வெளிய வந்ததுக்கப்புறம், நான் வந்து உனக்கு ஒரு பட வாய்ப்பு குடுக்குறேன்" அப்படின்னு சொல்லி ஜிசிம் 2 அப்படின்ற ஒரு அது எனக்கு அப்படிதான் ப்ரொனவுன்ஸ் வருது. ஜிசிம் 2 அப்படின்ட்டு. அந்த படம் பேரு வந்து எனக்கு சரியா தெரியல. அந்த மாரி ஒரு ஜிசிம் 2 அப்படின்ட்டு ஒரு படத்துல வந்து அவருக்கு ஹீரோயின் சான்ஸ் குடுக்குறாரு. இந்த மகேஷ் பட்டோடைய படங்கள்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ரொமான்டிக் படங்கள் தான். ரொமான்டிக், ஹாரர் ரொமான்டிக், மத்தபடி இந்த பெருசா ஆக்ஷன் படங்களே பண்ணி இல்ல. இவரு ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைய வரைக்குமே ரொமான்டிக் படங்கள் தான் பண்ணியிருக்காரு. ஸோ சன்னி லியோன பார்த்த உடனே அவருக்கு வந்து ரொமான்டிக்கா தோணிடுச்சு போல. அவங்கள வச்சு ரொமான்டிக் படம் ஒண்ணு குடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜிசன் 2 அப்படிங்கிற ஒரு படத்த வந்து இவரு குடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ பார்த்தா மத்த டிரெக்டர்ஸுமே வந்து பாலிவுட்ல வந்து இன்னும் 2, 3 படங்கள் சான்ஸ் குடுத்துருக்காங்க. ஹீரோயினா நடிங்க அப்படின்னு சொல்லி. அன்னையிலேருந்து தான் அவங்களுடைய பாலிவுட் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து சில ஐட்டம் சாங்ஸ்லலாம் டான்ஸ் ஆடியிருக்காங்க. ஸோ காலம் காலமா வந்து அவங்க வந்து ஓரளவு தான் வந்து யாரா இருந்தாலுமே சினிமாவுக்கு போனாங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஓரளவு தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கும். அதாவது அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மக்கள் வந்து அவங்கள பார்க்குற அந்த லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையும். சில படங்கள் ஹிட் ஆகும், சில படங்கள் ஃப்ளாப் ஆகும். ஸோ ஹீரோயின் அப்படின்னு சொல்லும்போது, ஹீரோவுக்கு மாதிரியே அவங்களுக்கு ஃபேமஸ் இருக்காது. இப்ப தமிழ்லலாம் ஹீரோஸ் இருக்காங்க இல்லையா? அந்த மாரி ஹீரோயின்ஸுக்கும் வந்து ஃபேமஸ் கிடையாது. சில பேத்துக்கு இருக்கும், சில பேத்துக்கு இருக்காது. சில ஹீரோயின்ஸ் வந்து ஒரு கதையில ஹீரோ, ஹீரோயினா அவங்க 2யுமே ஏத்து அவங்க நடிச்சாங்கன்னு சொன்னாக்க, அத பார்க்குறவங்க ஏத்துக்கணும். அப்படி தமிழ்லயும் சரி, பாலிவுட்லயும் சரி 1, 2 ஹீரோயின்ஸ் தான் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே அது கிடைச்சிடாது. அந்த மாதிரி சன்னி லியோனுக்கும் அது கிடைக்காது அப்படின்ட்டு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்க, சரி நான் வந்து 2, 3 படங்கள் நடிச்சிருக்கிறேன். ஓகே. இதுக்கப்புறம் வந்து என்னால இது தொடர முடியாது அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரிய வந்தது வந்து, பாலிவுட் படங்கள்ல வந்து ஐட்டம் சாங்குகளுக்கு மட்டும் அவங்கள கூப்பிட ஆரம்பிச்சாங்க. கன்டினியூஸா அவங்கள வந்து ஐட்டம் சாங்க மட்டும் பண்ணுங்க அப்படின்ட்டு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்க, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரா மாறுனாங்க. ஆன்டர்பிரினரா மாறுனாங்க. ஆன்டர்பிரினர் அப்படின்னு சொல்லும்போது, அவங்க வந்து அவங்களுக்காகவே ஒரு பெர்ஃப்யூம் பிராண்ட வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பிராண்ட வந்து அவங்க ப்ரமோட் பண்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. ஒரு பெர்ஃப்யூம் பிராண்ட் இருக்குது அவங்களுக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம காஸ்மெட்டிக்ஸ் வந்து செல் பண்றாங்க. அதுக்கான ஒரு பிராண்டுமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய பிராண்ட் ஒண்ணு கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நெறைய பெர்ஃப்யூம் கம்பெனிஸ், நெறைய கம்பெனிஸ்களுக்கு அவங்க வந்து சம்பாதிச்ச காசுங்கள அவங்க வந்து குடுத்து பிரான்சைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவங்க வேலைக்கு போனாலும் போகாட்டியும் அவங்களுடைய பிரான்சைஸ்ல கிடைக்கக்கூடிய காசு அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். சரியா? இந்த மாதிரி நெறைய வேலைகள் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க ஒரு ஆன்டர்பிரினரா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து இந்த சமூகத்தில நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், அதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எஜுகேஷனுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே காசு குடுத்து ஹெல்ப் பண்றாங்க. மத்தபடி இந்த வனவிலங்குகள வந்து பாதுகாக்கிறதுக்கான ஆட்கள் இருப்பாங்க. அவங்கள வந்து அவங்களுக்கு காசு குடுத்து விலங்குகள் பராமரிக்கிறது, அந்த மாரி வேலைகள்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து அவங்க வந்து அமெரிக்காவிலேருந்து போர்ன் இண்டஸ்ட்ரியில இருந்து பிக் பாஸ் சீசனுக்கு வந்து, பிக் பாஸ் சீசன்ல இருந்து பாலிவுட்டுக்கு என்டர் ஆகி அங்க ஒரு ஆக்ட்ரஸா நடிச்சு, அதுக்கப்புறம் மாடலிங்கா மாறி, இப்போ ஆன்டர்பிரினரா மாறி, இன்னைய வரைக்குமே நெறைய பேத்துக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு வராங்க இந்த சன்னி லியோனி அப்படின்னு சொல்றவங்க. இவங்களுடைய உண்மையான பேர் வந்து கெரன்ஜித் கவுர் வஹரா அப்படிங்கிறது தான் இவங்களுடைய உண்மையான பேரா இருக்குது. BBC 100 Womens of the Year அப்படிங்கிற அந்த லிஸ்ட்ல 100 பெண்கள் அப்படிங்கிற லிஸ்ட்ல இவங்களும் ஒரு ஆளா இருக்கிறாங்க. சன்னி லியோனி அப்படிங்கிறவங்களும் ஒரு ஆளா இருக்கிறாங்க. 2018ல ZEE5 இருக்கு இல்லையா? இந்த ஆப் இருக்கு. அதுல வந்து அது வந்து ஒரு டிவி நெட்வொர்க். அதுல வந்து ஒரு வெப் சீரிஸ் வந்து ரன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வெப் சீரிஸோடைய பேரு Karenjit Kaur: The Untold Story of Sunny Leone அப்படிங்கிறது தான் அந்த வெப் சீரிஸோடைய பேரு. சன்னி லியோனியோடைய லைஃப் ஸ்டோரிய அப்படியே படமா எடுத்து வச்சிருக்கிறாங்கங்க. ஸோ அந்த படத்துல வந்து சன்னி லியோனியோடைய கேரக்டர சன்னி லியோனியே போயிட்டு நடிச்சு குடுத்துருக்காங்க. என்ன வச்சு தானே படம் எடுக்கிறீங்க? நீங்க என்ன வச்சு தான் எடுக்கிறீங்க. என்னுடைய கேரக்டர இன்னொருத்தர் பண்றதுக்காக தேடிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் தேவையில்ல. என்னுடைய கேரக்டர நானே பண்ணி காட்டுறேன். தத்ரூபமா இருக்கும். நானே பண்ணி காட்டுறேன். அத வந்து நீங்க ரிலீஸ் பண்ணுங்க. எனக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லி அவங்களும் எடுத்திருக்காங்க. அந்த வெப் சீரிஸுமே ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அத பார்த்த மக்கள் எல்லாருமே இந்த பெண்ண வந்து தப்பா தான் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த படத்துல நீங்கள் நடிக்கும்போது கூட ஐட்டம் சாங்ஸ்ல நடிக்கும்போது கூட அவங்கள வந்து தப்பா தான் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இந்த வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இவங்கள வந்து மக்கள் பார்க்குற அந்த பார்வை வந்து வித்தியாசமா இருந்திருக்குது. ஸோ இந்த பொண்ணையே நம்ம தப்பா நினைச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பார்த்துருக்குறாங்க. தான் பண்ணது தப்பு தான் அப்படின்ட்டு ஒத்துக்கிற ஒரு மனநிலையில அந்த பொண்ணு இருந்திருக்கிறாங்க. அப்படியும் அந்த தப்ப ஒத்துக்கிட்டு அத சரி பண்றதுக்காக தான் பிக் பாஸ்க்கே அவங்க வந்திருக்கிறாங்க. பிக் பாஸ்க்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அவங்கள வந்து அதே இண்டஸ்ட்ரிக்குள்ள இழுத்துக்கிட்டு போற மாதிரி தான் அந்த பாலிவுட்ல இருந்த அவங்களுடைய படங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு கிடைச்ச சான்ஸா இருக்கட்டும், அது எல்லாமே இருந்திருக்குது. சரின்னு அது எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் அவங்க வந்து அடுத்து என்ன பண்ணணுமோ அதையுமே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவங்களுடைய லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரன் ஆகிக்கிட்டு இருந்திருக்குது. அவங்களுமே வந்து அவங்களுடைய லைஃப்ப வந்து வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்படி என்னென்ன நடந்துச்சோ அவங்களுக்கு ஸ்டார்ட் டூ எண்ட் வரைக்கும் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த ZEE5ல ரிலீஸ் ஆன வெப் சீரிஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து டீட்டெயிலா சொல்லியிருக்காங்க. ஸோ இத வந்து பார்த்த மக்கள் எல்லாருமே இவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் அவங்க மேல வச்சிருந்த அந்த தப்பான எண்ணத்த எல்லாத்தையுமே மாத்தி நல்ல எண்ணத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க சமூகத்துல ஒரு ஸ்ட்ராங் விமனா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படித்தான் வந்து கரண்ஜித் கவுர் வஹரா அப்படிங்கிறவங்க சன்னி லியோனியா மாறி இருக்காங்க. ஸோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆல்ரெடி நான் மியா கலிஃபாவுடைய லைஃப் ஸ்டோரி இதே மாதிரி வீடியோவா அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை வந்து மேல கார்ட்ல குடுக்குறேன். கண்டிப்பா போய் கிளிக் பண்ணி பாருங்க. அவங்களுடைய லைஃப்லயும் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, எப்படி வந்தாங்க, எப்படி வந்து அதுலேருந்து மீண்டு வந்தாங்க, இன்னைக்கு அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து நான் அந்த வீடியோல குடுத்துருக்கேன். கண்டிப்பா போய் அதையும் செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரியான இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சன்னி லியோன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல, அதாவது சன்னி லியோன் பத்தி நீங்க ஒண்ணு நினைச்சு வச்சிருப்பீங்க. இதுதான் சன்னி லியோனா இருக்கும் வீட்டு படம் நடிக்கிறவங்க. ஸோ இதுக்கப்புறம் சன்னி லியோன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிட்டு, இதே மாதிரி நான் வேற யாராவது ஒருத்தர பத்தி பேசணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, யார பத்தி பேசணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிருங்க. இதே மாதிரியான இன்னொரு வீடியோல வந்து உங்கள மீட் பண்றேன். அது வரைக்கும் ஜஸ்ட் அன்டில் then, by.